நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. குரு தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். இது மார்கழி மகோத்சவம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை அனைவரையும் இந்த அழகான மார்கழி மாதத்திலே சந்திப்பதில் அடியனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. திருப்பாவினுடைய பெருமை, பகவானுடைய கண்ணனுடைய ஏற்றம், இதை போன்ற எத்தனையோ அர்த்தங்களை ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லி உள்ளாள். அந்த திருப்பவா திருப்பாவையோடு தொடர்புபட்ட பொருளைத்தான் நாமும் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். திருப்பாவைக்கு சிறப்பு சொல்லும்போது இது பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டாள் பாடிய முப்பதே பாசுரங்களை கொண்ட திருப்பாவை என்கிற பிரபந்தம் வேதத்துக்கெல்லாம் வித்து, வேதத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை எல்லாம் சுருக்கமாக சாரமாக ஆண்டாள் சொல்லுகிறாள் என்று பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். அப்படி வேதத்தில் என்ன பொருள் உள்ளது, அதை ஆண்டாள் தான் எப்படி திருப்பாவையிலே காட்டுகிறாள் என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வேதம் என்பது நான்கு விதமான புருஷார்த்தங்களை பற்றி சொல்லுகிறது என்று நீங்கள் அறிவீர்கள். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்று நான்கு புருஷார்த்தங்கள். அதைத்தான் தமிழிலே அறம், பொருள், இன்பம், வீடு என்று நான்காக நாமும் சொல்லுகிறோம். இந்த நான்கு புருஷார்த்தங்களிலே ஆண்டாள் நாச்சியார் அறம் என்கிற முதல் புருஷார்த்தத்தை எப்படி தான் திருப்பாவையிலே விளக்கி இருக்கிறாள் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். புருஷார்த்தம்னு சொன்னால் மனிதனாலே ஆசைப்பட்டு அடையப்படும் ஒரு இலக்கு, அதைத்தான் புருஷார்த்தம் என்று குறிப்பிடுவார்கள். அதிலே அறம், தர்மம் என்று சொன்னால் நாம் புது வழக்கத்திலே புண்ணியம்னு சொல்லுகிறோமே, அதைத்தான் தர்மம் தர்மம் என்று சொல்லுவார்கள். புண்ணியமாவது என்ன, தர்மமாவது என்னன்னு பார்த்தோம் என்றால், வேதத்தில் சொன்னப்பட்டபடி நாம் சில கர்மங்களை செய்தோம் என்றால் அது நமக்கு புண்ணியத்தை அளிக்கிறது.
வேதத்துக்கு புறம்பாக அதில் பண்ணக்கூடாது என்று தவிர்க்கப்பட வேண்டிய செயல்களை நாம் செய்தோம் என்றால் அதனாலே பாபம் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறோமோ இல்லையோ. அப்ப புண்ணியம் பாபம் இந்த இரண்டுமே நம்முடைய செயல்களின் விளைவாக ஏற்படுகின்றன. அதிலே புண்ணியம் என்பது ஒரு உயர்ந்த இலக்காக பெரியோர்களாலே காட்டப்பட்டுள்ளது. புண்ணியம் என்றால் நிறைய தர்ம காரியங்களை. ஒரு அழகு பாருங்க, புண்ணியத்துக்கும் தர்மம் என்று பெயர் உண்டு. அந்த புண்ணியத்தை செய் அடைவதற்கு நாம் செய்யும் செயல்களுக்கும் தர்மம் என்று பெயர் உண்டு. ஒருத்தரை பார்த்து இவர் நிறைய தர்ம காரியங்களை செய்கிறார் அப்படின்னு சொல்றோம். அப்ப தர்மம் என்பது அவர் செய்யக்கூடிய செயல்கள். ஒரு குளம் வெட்டுவது, மரம் நடுவது, கோவில் கட்டுவது, அன்னதானம் செய்வது, இது எல்லாமே தர்ம காரியங்கள் தானே. அப்ப இந்த தர்மங்களைத்தான் அறம் என்று நாம் கருதுகிறோம். இந்த அறம் என்பதே ஒரு புருஷார்த்தம். இந்த நான்கு புருஷார்த்தங்களுக்குள்ளே ஒரு சின்ன பாகுபாடை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தர்மம், அர்த்தம், அறம், பொருள்னு சொல்லுகிறோமே, இந்த ரெண்டும் ஒரு முடிவான இலக்கு கிடையாது. பணங்காசு என்பது யாருக்குமே முடிவான இலக்கு கிடையாது. பணங்காசு சம்பாதித்து அதை கொண்டு வேறு ஏதோ ஒரு இன்பத்தை அடைய ஆசைப்படுவோம். அதே போல தர்மம் என்பதும் ஒரு துவாரம், ஒரு வாயில் மட்டும்தான். தர்மத்தை கொண்டு இந்த உலகத்தில் நாம் இன்பங்களை அடையலாம். தர்மத்தை கொண்டு ஸ்வர்க்கம் முதலான மேலுலகங்களை நாம் அடையலாம். இதை போல மற்ற இன்பங்களை அடைவதற்கு தர்மம் ஒரு வழியாகிறது. அப்ப தர்மம் என்பதும் அர்த்தம் என்பதும் துவாரங்கள், வழிகள். கடைசியான இலக்குகள் என்ன? காமம் மோக்ஷம், இன்பம் வீடு என்று கடைசியான ரெண்டு புருஷார்த்தங்கள். அதிலே தர்மம் என்கிற புருஷார்த்தத்தை, அறம் என்பதை ரொம்ப முக்கியமாக கொண்டாடுகிறோமோ இல்லையோ. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுகிறார்கள். கிரகஸ்தனாக இல்வாழ்க்கையிலே திருமணம் செய்து கொண்டு ஒருவன் இருக்கிறான் என்றால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், இந்த வாழ்க்கையின் பயன் என்ன என்று ரெண்டு சந்தேகங்கள் வருமே. அதுக்கு வள்ளுவர் இங்கு பதில் சொல்லுகிறார். இல்வாழ்க்கையினுடைய பண்பு, இல்வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் அன்போடும் அறத்தோடும் இருக்க வேண்டும். சரி, இப்படி இருக்கும் இல்வாழ்க்கையின் பயன் என்னன்னு கேட்டால் அதே அன்பும் அதே அறமும் தான் இதற்கு பயனாகவும் இருக்கிறது. அது எப்படின்னு நமக்கு புரியாது. ஆனா இன்றைய பகுதியில் இன்னி பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அன்பு எப்படி நமக்கு வழியாகவும் இருக்கிறது, அறம் வழியாகவும் இருக்கிறது, நம்முடைய இலக்காகவும் இருக்கிறதுன்னு புரிந்து கொள்ளலாம். அந்த அறம் வேதத்தை ஒழுகி நடப்பது. நல்ல ஆங்கிலத்தில் சொல்லணும்னால் பல வார்த்தைகள் உண்டு. மெரிட்டோரியஸ் டீட்ஸ், புண்ணியத்தை தரும் செயல்கள்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக எத்திக்ஸ்ன்னு சொல்கிறோம், மாரல்ஸ்ன்னு சொல்கிறோம். இது எல்லாவற்றையுமே சேர்த்து தர்மம்னு வைத்துக் கொள்ளலாம். எத்திக்ஸ் மாரல்ஸ்ன்னு சொன்னால் அப்போ வேண்டுமென்றால் கடைபிடிக்கலாம், இஷ்டம் இல்லாவிட்டால் விடலாம் என்பது கிடையாது. அதையும் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. அப்படிப்பட்ட அறத்தை ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே எப்படி சொல்லியிருக்கிறாள் என்று ஓரிரு எடுத்துக்காட்டுகளை நாம் இன்று பார்க்கலாம். முதல்ல ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கணும்னால் திருப்பாவினுடைய இரண்டாவது பாசுரம். அந்த பாசுரத்திலேயே ஆண்டாள் என்னென்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று மிக தெளிவாக பிரித்து காட்டுகிறாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று தானே இரண்டாவது பாசுரம் வருகிறது. செய்யும் கிரிசை, கிரிசை என்பது கிரியை அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்றோமே, அதனுடைய தமிழாக்கம் தான் கிரிசைன்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். அப்ப நாம் செய்யக்கூடிய கிரிசைகள் என்ன என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்றாள். ஆனா இந்த பாட்டினுடைய கடைசியில ஒண்ணு இருக்கு, அதை இங்கு சேர்த்து கொள்ள வேண்டும். உய்யுமாறெண்ணி உகந்து என்று இந்த பாசுரம் முடிகிறது. உய்யுமாறு, நாம் எப்படி உஜ்ஜீவனம் அடைய போகிறோம்? பகவானுடைய அனுகிரகத்தாலே, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தாலே, ஆண்டாள் நாச்சியாருடைய கண் நோக்கு பார்வையாலத்தானே நாம் முக்தி அடைய போகிறோம். இதை தெரிந்து கொண்டு விட்டால் நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படும் இல்லையோ? என்னை யாரும் கைவிடப் போவதில்லை, ஆண்டாள் திருவடிகளை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன், அவள் அனுகிரகத்தாலே எனக்கு முக்தி உண்டு, உஜ்ஜீவனம் உண்டு என்று புரிந்து கொண்டு விட்டால் எனக்கு அப்புறம் எந்த ஒரு கவலையுமே இருக்காது. உய்யுமாறெண்ணி உகந்து செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று சொல்லுகிறாள். அப்ப உகந்து செய்யும் கிரிசை அப்படின்னு இருக்கோ இல்லையோ, இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தர்மம் என்பதை ஒரு ஆனந்தத்தோடு, அதுல ஒரு ஆசையோடு செய்ய வேண்டும். நான் ஒரு தர்ம காரியம் என்னமோ சாஸ்திரத்துல விதிக்கப்பட்டுள்ளது, இதை செய்யாமல் போனால் தோஷம் வரும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது, பெரியோர்கள் எல்லாம் என்னை வசை பாடுகிறார்கள் செய்யாமல் போனால், அதற்காக வேறு வழியில்லாமல் செய்கிறேன் என்று தர்மத்தை செய்யவே கூடாது. உய்யுமாறெண்ணி உகந்து செய்யும் கிரிசைகள் அப்படின்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். அப்ப தர்ம காரியங்களை செய்யும் போது அதுல ஒரு ஆசை, நமக்காக பகவான் சொன்ன கர்மங்கள், அவனுக்கு ஒரு ஆராதனமாகத்தானே நாம் கர்மங்களை செய்கிறோம். நாம் ஒரு தினமுமே பகவானுக்கு ஒரு பூஜை செய்கிறோம் இல்லையோ, ஒரு சின்ன விக்கிரகத்தை வீட்டிலே எழுந்தருள பண்ணி கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்கிறோம், சந்தனம் பூசுகிறோம், மலர்களை கொண்டு அலங்காரம் செய்கிறோம், அர்ச்சனை செய்கிறோம், பாசுரங்களை பாடுகிறோம். இதெல்லாம் பகவானுக்கு ஆராதனம், பூஜை செய்யும் முறைன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் என்ன நினைத்துக் கொள்ளுகிறோம்? நான் காலை எழுந்தேனே, பல் விளக்கினேன், குளித்தேன், அதுக்கு பேர புஷ்பங்களை பறித்து கொண்டு வந்தேன், வீட்டிலே சமையல் செய்தேன், இதுக்கும் பகவானுக்கும் தொடர்பு கிடையாதுன்னு நினைப்போம். ஆனா உண்மை அப்படி அல்ல. ஆண்டாள் சொல்லுவது, நீ நாள் முழுவதும் என்ன செய்கிறாயோ அந்த எல்லா காரியங்களுமே பகவானுக்கு தொண்டாகத்தான் செய்கிறோம். அவருக்கு ஆராதனம் செய்ய வேண்டும் என்றால் நான் தூய்மையாக இருக்க வேண்டும். நாட்காலே நீராடி என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பாடுகிறாள். விடியற்காலையிலே நீராடி தூய்மை அடைந்துதான் மற்ற எந்த காரியத்தையுமே பண்ணணும். ஏன்னா நான் பண்ண போகிற செயல்கள் எல்லாம் பகவானுக்கு ஆராதனமாக, அதுக்கு தூய்மை உடலில் கண்டிப்பாக தேவை. அப்ப எல்லாமே பகவானுக்கு ஒரு பூஜை என்று புரிந்து கொண்டு நாம் செய்தோம் என்றால் அதில் பகவான் மிகுந்த ஆனந்தம் அடைகிறார் என்று புராணங்களே சொல்லுகின்றன. விஷ்ணுர் ஆராத்தியதே பந்தாக நானியஸ் தத்தோஷ காரகா என்று புராண வச்சனம். பகவானை உண்மையில் ஆராதிக்க வேண்டும் என்றால் நமக்கு சொல்லப்பட்ட தர்ம காரியங்களை, நம்மால் இயன்ற அறச்செயல்களை விடாமல் செய்து கொண்டு வர வேண்டுமாம். சரி, என்ன செயல்கள்னு சிலவற்றையான பார்க்க வேண்டுமே. இதில் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயன்ன பரமன் அடிபாடி. இதுதான் ஆண்டாள் நமக்கு சொல்லக்கூடிய முதல் கட்டளை. உலகத்தில் அனைவரும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டாள் கட்டளையை பின்தொடர்பவன் நான், ஆண்டாள் சொன்னபடி நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று ஒருவன் நினைத்தான் என்றால் அவன் இதை கண்டிப்பா பண்ணணும். பரமன் அடிபாடி, பார்க்கடலிலே க்ஷீராப்திநாதனாக பகவான் நாராயணன் சயனித்துக் கொண்டிருக்கிறாரோ இல்லையோ, அந்த பெருமானை பாட வேண்டும். பரமன் அடிபாடி, அந்த பகவானுடைய திருவடிகள் பல்லாண்டு வாழ வேண்டும், பகவான் ஆனந்தமாக இருக்க வேண்டும். அவன் இப்படி ராமாவதாரம் செய்தார், கிருஷ்ணாவதாரம் செய்தார், வராகனாக பிறந்தார், ஒரு சின்ன குழந்தைக்காக நரசிம்மாவதாரம் செய்தார் என்று அவருடைய பெருமைகளை வாயார பாட வேண்டும். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்ச திருடவிரதாகா என்று கண்ணனும் இதே அர்த்தத்தை கீதையிலே சொல்லுகிறார். கீதையில கண்ணன் சொன்ன எத்தனையோ அர்த்தங்களை ஆண்டாள் எளிமையாக நமக்கு தமிழ்படுத்தி கொடுத்திருக்கிறாள் திருப்பாவையிலே. அப்ப பரமன் அடி பாடி பகவானுடைய திருநாமங்களை நாம் பாட வேண்டும். தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது. வழக்கம் எப்படி என்றால், நாம் குளித்து முடித்து வேஷ்டி உடுத்தி கொண்டு நம்முடைய ஏதோ ஒரு புன்றம், அது திரிய புன்றமோ ஊர்துவ புன்றமோ தரித்து கொள்ளுகிறோமோ இல்லையோ, அந்த தரித்து கொண்டதிலிருந்து நித்திய அனுசந்தானம், பகவானுடைய சில ஸ்தோத்திரங்கள், அவருடைய புகழ் பாடக்கூடிய சில பாசுரங்கள், இவற்றையெல்லாம் கண்டிப்பா சொல்ல வேண்டும். பகவானுடைய நாமங்களை தினமும் சஹசிரநாமத்தை படிப்பதுன்னு வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் நமக்கு சொல்லுகிறாள். ஒருவன் செய்யக்கூடிய அறம் என்பது பரமனடி பாடுவது என்று முதலிலே சொன்னாள். அதற்கு மேல் அதே பாசுரத்தில் சொல்லுகிறாள், செய்யாதன செய்யோம். இது ரொம்ப முக்கியமான நமக்கு தேவையான ஒரு அறிவுரை. என்ன சொல்றாள்னால், செய்யாதன, என்னுடைய முன்னோர்கள் எந்த செயல்களை செய்யவில்லையோ அதை நான் செய்ய மாட்டேன். இது ரொம்ப முக்கியமான உறுதி. முன்னோர்களுடைய நடத்தையின்படிதான் நான் வாழ்வேன். ஏன்னா ஆன்மீகத்திலும் சரி, உலக வாழ்க்கையிலும் சரி, புதிது புதிதாக எத்தனையோ எண்ணங்கள் நமக்கு பிறந்து கொண்டே இருக்கும். லௌகிக வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில் புதிதான ஒரு ஐடியா, இனோவேஷன்னு சொல்ற பாருங்க, ஏதாவது ஒரு இனோவேட்டிவ் ஐடியா வந்ததுனால் அதைத்தான் உலகமே கொண்டாடும். ஆனால் சாஸ்திரத்திலே பக்தியில என்ன ஒரே ஒரு முக்கியம் என்றால், முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை பின்பற்றித்தான் செய்ய வேண்டும். எனக்கு வேதத்துக்கு இப்படி ஒரு அர்த்தம் எனக்கு புதிதாக தோன்றுகிறது, நான் அதையே வைத்துக் கொள்ளுகிறேன். இனி இந்த சந்தியாவந்தனம் பண்ணும்போது வேறு சில விஷயங்களையும் சேர்த்து செய்ய வேண்டும் எனக்கு தோன்றுகிறது, அதனால் சேர்த்து கொள்ளுகிறேன் என்று நாம சேர்க்க முடியாது. முன்னோர்கள் பெரியோர்கள் நம்மை விட எவ்வளவோ கற்று உணர்ந்தவர்கள், எல்லா வேதங்களையும் பார்த்தவர்கள், பகவானிடத்தில் அவ்வளவு நம்பிக்கையும் பக்தியும் கொண்டவர்கள். எதை செய்தார்களோ அதை நாம் பின்பற்றினாலே போரும். உண்மையில் சொன்ன போனால் அவர்கள் செய்ததை குறைக்காமல் நாம பண்ணாலே பெரிய சாதனை செய்திருக்கோம்னு அர்த்தம். அன்றைக்கு இருந்த ஆச்சாரம் இன்றைக்கு நம்மால் கடைபிடிக்க முடியவில்லை. அன்றைக்கு எவ்வளவு கோவிலுக்கு உதவினார்களோ, கைங்கரியம் செய்தார்களோ, அந்த அளவுக்கு நம்மால் நேரம் ஒதுக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு குடும்பமாக சேர்ந்து கூட எவ்வளவு சாதித்தார்களோ நாம் அந்த அளவுக்கு ஒரு அன்போடு பிணைப்போடு கூட இருக்க முடியவில்லை. அப்ப செய்யாதன செய்யோம், பெரியோர்கள் செய்ததை முடிந்தவரை செய்ய பார்க்க வேண்டும். அவர்கள் எதை செய்யவில்லையோ, வேண்டாம் என்று விலக்கினார்களோ அதை நாமும் விலக்கிவிட வேண்டும். நான் வேணா புதிதாக பண்ணி பார்க்கிறேனே என்று பரீட்சை செய்து பார்க்க வேண்டாம். முன்னோர்களுடைய நடத்தை தான் நமக்கு வழிகாட்டி. செய்யாதன செய்யோம்னு சொன்னாள். அடுத்தது ரொம்ப முக்கியம், தீக்குறளை சென்று ஓதோம். ஒருவரை பற்றின ஒரு குற்றத்தை, அது இருக்கக்கூடிய குற்றமாகவே இருந்தாலும் அதை போய் மற்றொருவரிடத்துல சொல்லி காட்டவே கூடாது. நேரடியாக சொல்லுவதும் சரி, புறம் பேசுவதும் சரி. வள்ளுவரை பத்தி ஒரு விஷயம் பார்த்தோமே, வள்ளுவர் தானே குறளில் தெரிவிக்கிறார், ஒருவன் அறத்தை செய்கிறானோ இல்லையோ அதை பத்தி கவலை கிடையாது, ஆனால் புறம் பேசாமல் இருந்தான் என்றால் புறங்கூறான் என்றல் இனிது என்று தெரிவிக்கிறார். அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. ஒருத்தன் தர்மத்தை பத்தி பேசுறதே கிடையாது, அதர்ம செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் புறம் பேசாமல் இருந்தால், ஒருவருடைய தோஷத்தை இன்னொருத்தரிடத்துல போய் சொல்லி காட்டுவது, அவர்கள் கண் முன்னாலேயே அல்லது வெய்து காட்டுவது, இதை செய்தான் என்றால் அது ரொம்ப தாழ்ந்த ஒரு செயல். அதைத்தான் தீக்குறளை சென்று ஓதோம்னு ஆண்டாள் தெரிவிக்கிறார். ஏன் சொல்லக்கூடாது என்றால், மற்றொருத்தருடைய தோஷத்தை பார்ப்பதற்கு நாம் யார்? நான் ஒரு ஜீவாத்மா, நீங்கள் ஒரு ஜீவாத்மா, மற்றொருத்தர் ஒரு ஜீவாத்மா. உண்மையில ஒரு ஆத்மாவனுடைய பாபத்தை யார் பார்க்கலாம்? நம்மை படைத்தவனான பகவான் நாராயணன் பார்க்கலாம், அல்லது நமக்கெல்லாம் தாயான மகாலட்சுமி தாயார் பார்க்கலாம், அல்லது யமதர்மராஜன் பார்க்கலாம். அவர் கடமையே அதுதானே. நம்முடைய பாப புண்ணிய கணக்கை வைத்துக் கொள்வதற்கு தான் யமதர்மராஜனை பகவான் படைத்திருக்கிறார். அப்ப பகவான், தாயார், யமன் இந்த மூவரை தவிர உலகத்தில் மற்றொருவருடைய பாபத்தை ஆராய்வதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அடியேனுடையது நீங்களோ, உங்களுடையது அடியேனோ, நம்மளுடையதை வேற யாரோ பார்த்து கொண்டிருந்தால் அப்ப நாம பொழுதை வீணாக்குகிறோம்னு அர்த்தம். நம்முடைய பாபத்தை நாம் பார்த்து திரித்து கொள்ளலாம். பகவானுக்கு முடிந்தவரை நல்லவனாக வாழ்ந்து கைங்கரியம் செய்யலாமே தவிர மற்றொருத்தர் தவறு செய்கிறார் என்றால் அதை முடிந்தா திருத்த வேண்டும். புறம் பேசுவது, அதை போய் இன்னொருத்தரிடத்துல சொல்லி காட்டுவது என்பது கூடாது. சீதை அசோகவனத்தில் பத்து மாசம் எவ்வளவு ராட்சசிகளாலே துன்பப்படுத்தப்பட்டிருப்பாள். அவள் திரும்ப அயோத்திக்கு வந்த பிறகு ஒரு முறை கூட ராமனிடத்திலே போய் அந்த ராட்சசிகள் எழுநூறு ராட்சசிகள் இருந்தார்கள் அந்த அசோகவனத்திலே, அவர்களெல்லாம் என்னை இப்படி துன்புறுத்தினார்கள் என்று சொன்னதே கிடையாது. தான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் பகவானிடத்துல போய் இந்த ஒரு ராட்சசி என்னை துன்புறுத்தினாள்னு சீதை சொல்லவில்லை. அதை போல ஆண்டாள் சொல்லுகிறாள், தீக்குறளை சென்று ஓதோம். அப்புறம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம் பிச்சை இது ரெண்டுமே தானத்தை பற்றி ஆண்டாள் பேசுகிறாள். தானம் என்பதும் தர்மத்தினுடைய ஒரு முக்கியமான கால். சத்தியம், தானம், தபஸு, சௌச்சம் என்று நாலு கால்கள் தர்மத்துக்கு உண்டுன்னு சொல்லுவார்கள். உண்மை பேசுவது, தானம் செய்வது, தூய்மை, தவம், இது நாலும் தான் கால்களாம். அதுல தானம் என்பதைத்தான் இந்த இடத்துல சொல்றா. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. பிச்சை என்பது பிக்ஷைன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுகிறோமே, பிரம்மச்சாரிகளுக்கோ சன்னியாசிகளுக்கோ உணவிட வேண்டும். அவர்கள் பணம் சம்பாதிக்க முடியாது. அப்ப அப்படியே பிக்ஷை வாங்கி கொண்டுதானே அவர்கள் உணவு உண்ண வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கும் அன்னத்துக்கு பிக்ஷைன்னு பெயர். ஒருவர் இல்வாழ்க்கையில கிரகஸ்தனாக இருந்து ஆனா வறுமையில் இருந்தார் என்றால் அவருக்கு கொடுக்கிற தானத்துக்கு ஐயம் என்று பெயர். அதனால தான் ஆண்டாள் ரெண்டையும் பிரிச்சு சொல்றா. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. முடிந்தவரை, முடிந்தவரைனா நம்மால முடிந்தவரைன்னு அர்த்தம் கிடையாது. வாங்கி கொள்பவருக்கு எவ்வளவு தேவை இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம கொடுக்கணுமா. நாம் ஒருத்தருக்கு தானம் கொடுத்து விட்டால் இனி அவர் மற்றொருவரிடத்தில் கையேந்துவதற்கான தேவையே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவர் நலமாக இருக்கும்படி நாம் தானம் செய்ய வேண்டும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி என்று இந்த பாசுரத்திலே எத்தனை அர்த்தங்கள் பாருங்கோ. முன்னோர்கள் செய்ததைத்தான் செய்ய வேண்டும். அதே போல யாரை பற்றியும் புறம்பு பேசக்கூடாது. முடிந்தவரை பகவானுடைய நாமங்களை தினமும் பாட வேண்டும். தானம் நிறைய செய்ய வேண்டும். இந்த பாசுரத்திலும் உள்ளது, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. நந்தகோபாலன் தண்ணீர் தானம், அன்னதானம், வஸ்திர தானம், இந்த மூன்றும் நிறைய செய்வாராம். அதனாலேயே அவருக்கு ஔதாரியம் அதிகமாம். அந்த பண்புகள் தான் கண்ணனுக்கும் வந்ததுன்னு ஆண்டாள் சொல்லுகிறார். எவ்வளவு வஸ்திரதானம் நந்தகோபாலன் பண்ணியிருக்கார். அவர் பிள்ளையும் கொஞ்சமான வஸ்திரதானம் செய்ய வேண்டுமோ இல்லையோ. அதனால் தான் திரௌபதி துகில் உரிக்கப்படும் போது கண்ணன் வஸ்திரத்தை அருளினாராம். அந்த தானத்தினுடைய தொடர்ச்சி தான் கண்ணன் செய்த தானம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். இதெல்லாம் ரெண்டாவது பாசுரத்திலே பார்த்தோம். சரி சுவாமி, இதெல்லாம் உலகத்தாரிடம் செய்யக்கூடிய தர்மங்களாக உள்ளதே, பகவானுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன? தர்மம் என்பது நம்முடைய கடமை அல்லவா? நாம் பகவானுக்கு என்ன அறச்செயல்களை செய்து அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும்னு கேட்டால் அது ஐந்தாவது பாசுரத்திலே சொல்லுகிறாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க.
பகவானிடத்துல என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கடமை என்னன்னால் நம்முடைய மூன்று கரணங்கள், மனசு, பேச்சு, அதுக்கு மேல நம்முடைய உடல் காயம் என்று சொல்லுகிறோம் இல்லையோ, மனோவாக்காயங்கள் என்று மூன்றாக சொல்லுவார்கள். மனசு, பேச்சு, உடல், இந்த மூன்று கரணங்களையும் பகவானிடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். மூன்றை கொண்டும் அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டுமா? வாயினால் பாடி பகவானுடைய நாமங்களை பாடணும், மனத்தினால் சிந்திக்க, மனதால எப்போதும் அவரையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். தூமலர் தூவி தொழுது, என்ன புஷ்பங்கள் நமக்கு கிடைக்கிறதோ அதை கொண்டு பகவான் திருவடிகளிலே சேர்த்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் ஒருவன் பகவானுக்கு செய்தான் என்றால் அதுவே போருமா, அந்த மகிழ்ச்சிக்கே பகவான் மோட்சத்தை அளிக்கிறார் என்பது ஆண்டாளுடைய நிர்வாகம். இது எங்கிருந்து தெரிந்து கொண்டாள்? இந்த பாசுரம் சாதாரணமான பாசுரம் கிடையாது. இதை நமக்கு பார்த்தா ரொம்ப சின்ன ஒரு விஷயத்தை சொல்லுகிறாள். மனசால நினைக்கணும், கைகளால புஷ்பத்தை சேர்க்கணும், வாயால பாடணும்னு சொல்லுகிறாள் என்னால் இந்த கருத்தை சொல்வதற்குத்தான் ஆண்டாள் அவதரித்ததே என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். வராகப் பெருமான் பூமி பிராட்டியை கடலிலிருந்து எடுத்து மடியிலே அமர்த்தி வைத்துக் கொண்டார். அப்ப பூமி பிராட்டி வராகப் பெருமானிடம் கேட்கிறாள், மக்கள் எல்லாம் உலகத்தில் ரொம்ப துன்பப்படுகிறார்கள், இந்த கலியுக வந்து விட்டால் எப்படி உன்னை அடைவது என்று அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும். ஏதாவது எளிமையான வழி, நீ பெரிய யாகத்தை செய்ய வேண்டும், தியானம் பல ஆண்டுகளுக்கு தியானம் செய்ய வேண்டும் என்று சொன்னா மக்களால முடியாது. அப்ப எளிமையான ஒரு உபாயத்தை சொல்ல வேண்டும் என்று பூமி பிராட்டி கேட்டாளாம். அதற்கு பகவான் சொல்லி இருக்கிறார், இந்த மூணையும் பண்ணா போரும். என்ன பாடணும் வாயால, மனசால் நினைக்க வேண்டும், கைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இது நாம் பகவானுக்கு செய்ய வேண்டிய தர்மம். அப்ப ரெண்டாவது பாசுரத்திலே மக்கள் சமுதாயத்துல கடைபிடிக்க வேண்டிய அறங்களை சொன்னாள். ஐந்தாவது பாசுரத்தில் பகவானுக்கு நான் தொண்டன், இந்த ஜீவாத்மா என்பவர் தொண்டர், அப்படிப்பட்ட தொண்டனாக நான் என்ன தர்மங்களை செய்ய வேண்டும் என்று இரண்டு தர்மங்களை சொன்னாள். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ரெண்டுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் என்ன செய்வது? தர்மம்னு சொன்னாலே தர்ம சங்கடம், தர்ம சந்தேகம்னு ஒண்ணு சொல்றோம் பாருங்க. ரெண்டு தர்மங்கள் உள்ளன, இதில் எதை கடைபிடிக்க வேண்டும் என்று தெரியாமல் போனால் தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுகிறோம் இல்லையோ. நாம உலகத்துல பொதுவா சொல்றது, சுவாமி என்ன உண்மையை சொல்லிடலாமா, கெட்ட பேர் வாங்கிக்கிறதா, இல்ல பொய் சொல்லிடலாமா, எனக்கு ஒரே தர்ம சங்கடமா இருக்குன்னு சொல்லுவோம். இதுல என்ன தர்ம சங்கடம்? பொய் சொல்லுவது என்பது தர்மமே அல்ல. ரெண்டு தர்ம செயல்களுக்குள்ள சந்தேகம் இருந்தால்தான் தர்ம சங்கடம். உண்மை பேசலாமா பொய் பேசலாமா என்பது தர்ம சங்கடமே அல்ல. ஆனால் ஆண்டாள் சொல்லுவது சாமானிய தர்மம், விசேஷ தர்மம். சாமானிய தர்மம் என்பது எல்லாருக்கும் பொதுவான தர்மங்கள். விசேஷ தர்மம் ஒரு பக்தன் கண்டிப்பாக பகவானுக்கு செய்ய வேண்டிய தர்மம். இந்த இரண்டில் எதை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் என்றால் விசேஷ தர்மம் தான் சிறந்ததுன்னு ஆண்டாள் கூறுகிறாள். எந்த பாசுரத்தில்? கனைத்து இளம் கற்றெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி என்று ஆண்டாள் பன்னிரெண்டாவது பாசுரத்தில் பாடுகிறாள் இல்லையோ. அதுல என்ன பாடுகிறாள்? ஒரு இடையன் அவன் கறக்க வேண்டிய சமயத்தில் மாடுகளை கறக்காமல் தன்னுடைய கடமையை விட்டு விட்டான். அதனால் என்ன ஆகுது? பசுமாட்டுக்கு மடி முழுக்க பால் இருக்கு, கண்ணுக்குட்டிக்கு பசித்து விட்டது. ஆனா கண்ணுக்குட்டியை வேறெங்கேயோ கட்டி வைத்திருக்கிறார்கள், பசுமாடு வேறெங்கேயோ உள்ளது, பால் கொடுக்க முடியவில்லை. அதனால ஒரே குமுறல். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, ஆனா கொடுக்க முடியல, அப்படியே தன்னுடைய குட்டி சாப்பிடுவது போல நினைத்து கொண்டு எல்லா பாலையும் தரையிலே கொட்டி விட்டதாம் அந்த மாடு. அப்படியே தர முழுக்க நனைத்து இல்லம் சேராக்கும், அப்படி ஊரெல்லாம் சேராகி விட்டது, அந்த பூமியே மண்ணும் பாலும் கலந்து சேராகி விட்டதுன்னு சொன்னாள். அப்படின்னா அந்த இடையனை என்ன வைத்திருக்க வேண்டுமோ இல்லையோ. ஆண்டாள் கொடுத்த பட்டம் நற்செல்வன், ரொம்ப நல்ல இடையன் இவன்தான்னு ஆண்டாள் தெரிவிக்கிறாள். ஏன் பண்ண வேண்டிய கடமையை விட்டவருக்கு, அறத்தை விட்டு தர்மத்தை விட்டு விலகினவருக்கு நற்செல்வன் என்று ஏன் பெயர் என்றால், இவர் எந்த காரணத்தினால விலகினார்னு ஆராய வேண்டுமா. இவருக்கு எப்படி மாடு மேய்ப்பது சாமானிய தர்மம், எல்லா இடையர்களுக்கும் பொதுவான தர்மம் அது மாடு மேய்ப்பது என்பது. அவர் அதை விட்டு விட்டு வேற ஒரு முக்கியமான தர்மத்தை கடைபிடிக்க போனாராம். என்ன தர்மம் என்றால், கண்ணன் தினமும் கோகுலத்திலிருந்து பிருந்தாவனம் வரை மாடு மேய்ப்பதற்கு போவார் அல்லவா, திரும்ப பிருந்தாவனத்திலிருந்து கோகுலம் வரை வர வேண்டும். போகும்போதும் வரும்போதும் கண்ணன் எப்பவுமே தனியா நடக்கவே மாட்டார். ராமனுக்கும் கண்ணனுக்கும் பெரிய வேறுபாடு. ராமன் எப்பவுமே பத்தடி தள்ளி நம்மளை நிறுத்தி விட்டு விட்டு இங்கிருந்தே பேசிவிடுவார். அவர் கிட்டக்கெல்லாம் போய் தொடலாம் முடியாது. அவர் யார் பேரிலும் படமாட்டார். ஆச்சாரம் ரொம்ப அவருக்கு முக்கியம். ஆனால் கண்ணன் எப்படிப்பட்டவர் என்றால், யாரை பார்த்தாலும் உடனே கட்டிக்கொள்வது, தோள்ல கை போட்டுக்கொள்வது, தோள்ல கை போட்டுண்டே தான் நடந்து போவாராம். அப்ப அவருக்கு தோள் கொடுப்பதற்கு யாரான ஒரு இடையன் வேண்டுமோ இல்லையோ. கல்யாணமான பிறகு எப்பவும் ருக்மிணி பிராட்டி தோள்ல தான் கை வைத்துக் கொண்டிருப்பார். மன்னார்குடி ராஜகோபால பெருமாளை சேவிக்க போனீர்கள் என்றால் ஒரு கையில புல்லாங்குழல் பிடிச்சிருப்பார், இன்னொரு கையை ருக்மிணி பிராட்டி தோளிலே தான் ஊன்றிக் கொண்டிருப்பார். அது கல்யாணத்துக்கு பிறகு. கல்யாணத்துக்கு முன் யார் அதற்கு தோள் கொடுத்தார்கள் என்றால், இதோ இந்த இடையன்தான். மாடுகளை கறக்காமல் விட்டு விட்டானே ஒரு இடையன், அவனையே நற்செல்வன் என்று ஆண்டாள் கொண்டு கொண்டாடுகிறாள் என்றால், இந்த தர்மத்தை விட்டுவிட்டு பகவானுக்கு தொண்டு செய்வதற்கு போனாரோ இல்லையோ, இதுவும் நமக்கு முக்கியம். முயன்றவரை ரெண்டையும் சேர்த்து கடைபிடிக்க வேண்டும். சாமானிய தர்மத்தை விடாமல் பகவானுக்கு தொண்டை செய்ய வேண்டும். ஒருவேளை முரண்பாடு வந்தால் சாமானிய தர்மத்தை விட்டாலும் தவறு கிடையாது. இதை ஒரு முறை கூரத்தாழ்வான் என்று ஒரு பெரியவர், ராமானுஜருடைய சிஷ்யர் அவர், அவரிடத்திலே போய் சிலர் கேட்டார்கள். அவருக்கு சந்தியாவந்தனம் செய்வதற்கு நேரமாகிவிட்டது. ஆனால் ஒரு இடத்துல பகவானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு திருவாய்மொழி பாசுரங்களை பாடிக்கொண்டு கூரத்தாழ்வான் கேட்டுக்கொண்டிருந்தாராம்.
பக்த அவருடைய தொண்டர்கள் எல்லாம் வந்து சந்தியாவந்தனத்துக்கு நேரமாகிவிட்டதே போக வேண்டுமேன்னு கேட்டார்கள். அதுக்கு கூரத்தாழ்வான் தெரிவித்தார், சந்தியாவந்தனத்தையாவது அரை மணி நேரம் கழித்து செய்து கொள்ளலாம், அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாவது உண்டு. இந்த பாசுரங்களை பகவான் முன்னிலையில் சொல்லாமல் விட்டேன் என்றால் அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. அப்ப பகவானுடைய கைங்கரியத்தை விட்டு சாதாரண ஒரு தர்மத்தை செய்ய வேண்டும்ங்கிற தேவை கிடையாது. சித்திரகுப்தன் இதை தவறாக எழுத மாட்டான், பாபமாக எழுத மாட்டான்னு தெரிவித்தாராம். அப்ப சாமானிய தர்மமும் பல இடங்களிலே ஆண்டாள் சொல்லுகிறாள். விசேஷ தர்மம் பகவானுக்கு நாம் ஒவ்வொருவரும் தொண்டு செய்ய வேண்டும் என்று, ரெண்டுத்துக்கும் முரண் ஏற்பட்டால் எப்படி களைய வேண்டும்? சாமானிய தர்மத்தை விட பகவானோடு இருந்து அவருக்கு நம்மால் முடிந்த கைங்கரியத்தை செய்து அந்த தர்மத்தை செய்வது ஒரு ஆத்மாவுக்கு மிகவும் முக்கியமானது. இதுதான் ஆண்டாளுடைய கண் பார்வையின்படி தர்மம். உலகத்துல தர்மம் என்பது இந்த உலக இன்பங்களை எல்லாம் அடைவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அதெல்லாம் ஆண்டாள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆண்டாள் மனத்தில் தர்மம் என்னவென்றால் மக்கள் அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், யாருக்குமே பணத்துக்கோ சோற்றுக்கோ வஸ்திரத்துக்கோ கஷ்டம் இருக்கக்கூடாது, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இயன்றவரை தானம் செய்ய வேண்டும், தாங்களும் நல்ல புலன் அடக்கத்தோடு பகவானையே பாடிக்கொண்டு அவருக்கு தொண்டு செய்து கொண்டே வாழ்க்கையை கழிக்க வேண்டும். இதுதான் ஒரு ஜீவாத்மா. இந்த தர்மம்னு பேசத் தொடங்கினால் இதுல ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, என்ன குலம் கோத்திரம் வேறுபாடு கிடையாது. ஆண்டாள் சொல்லக்கூடிய தர்மம் அனைவருக்கும் பொதுவான தர்மம். அது என்ன வித மனிதனாக இருந்தாலும் அனைவரும் இதை கடைபிடித்தால் ஆண்டாளுடைய திருவுள்ளம் உகக்கும். ஆண்டாள் உகந்தால் பகவானுடைய திருவுள்ளம் உகக்கும். அவர்கள் அனுகிரகத்தாலே நாமும் சிறந்த பக்தர்களாக மலரலாம். இது ஆண்டாள் திருப்பாவையிலே அறம் என்கிற புருஷார்த்தம் சொல்லப்பட்ட விதம். இதை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். இதேபோல் இன்னும் பல அர்த்தங்களை மேல் பகுதிகளிலே வரும் காலத்தில் நாம் பார்க்கலாம்.